வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைய பதிவில் திருப்புகழ் படித்தா முருகப்பெருமானுக்கு பிடிக்கும். அது நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். நம்ம எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி, பிள்ளையாருக்கு பிடிக்குமா? ஆமாங்க, பிள்ளையார் செய்த ஒரு குசும்புத்தனமான ஒரு லீலையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை பூஜை செய்துட்டு வரவங்க ஒரு நாள் நீங்கள் மறந்துட்டீங்க, ஒரு நாள் நீங்கள் செய்யலை அப்படின்னா முருகப்பெருமான் எந்த அளவுக்கு உங்களை வந்து சுத்து போட்டு வந்து கேட்குறாரு அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஆமாங்க, ஒரு சகோதரிக்கு அப்படிதான் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதையுமே இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க வந்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சின்ன தகவல் மட்டும் சொல்லிடுறேன். என்னன்னா, திருவான்மியூரில் வந்து வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக வாங்க. அதாவது ஒன்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே சமயம் நீங்கள் வரும்போது உங்கள் வீட்டில் பூஜை செய்துட்டு இருக்கிற ஏதாவது வேல் இருக்குன்னா கொண்டு வாங்க. வேல்மாறல் புக்கு, திருப்புகழ் எதுனா நீங்கள் தொடர்ந்து படிப்பீங்க அப்படின்னா அந்த ஸ்லோகங்களை எல்லாமே கொண்டு வாங்க. அதோட வந்து நீங்கள் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய புடவையோ சுடிதாரோ இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் எல்லாரும் பச்சை நிறத்தில் வந்து உடை போட்டுட்டு போகலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அதனால வீடியோ பதிவு மூலியமாக சொல்லிடுறேன். ஒரு சிலருக்கு எல்லாரும் வந்து சீக்கிரமாக முடிஞ்ச வரைக்கும் வர மாதிரி பார்த்துக்கோங்க. எல்லாரும் வேல்மாறல் படிக்கிறதோட சேர்த்து திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, கந்தர் அனுபூதி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க, கந்தர் அலங்காரம் அப்படின்னு வந்து எல்லா மந்திரங்களும் வந்து எல்லாரும் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிட்டிங்க. அதெல்லாம் கேட்கும்போதே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருப்புகழுக்கு திருப்புகழ்னு பேர் வச்சதே முருகப்பெருமான் இல்லையா? அதனால அவருக்கு என்னவோ திருப்புகழ் படித்தாலே கூடுதல் ஒரு மகிழ்ச்சி தான் போல. ரொம்ப சந்தோஷமா நாம படிக்கக்கூடிய திருப்புகழ் அவ்வளோ கூர்ந்து அவரு கவனிக்கிறார். முருகப்பெருமான் தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா இப்போ முருகரோட சேர்ந்து பிள்ளையாருமே வந்து திருப்புகழை கவனிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க. அவருக்கான திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழை படிச்சா அவருமே ரொம்ப மகிழ்ந்து வந்து கேட்கிறாரு. அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அது யாருக்கு அப்படின்னா நம்ம வசந்தா அம்மாவுக்கு தான். அம்மா வந்து தொடர்ந்து திருப்புகழ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது தினம் ஒரு திருப்புகழ் எடுத்து யூடியூப்ல போட்டு பார்க்குறாங்க. அந்த திருப்புகழை தாளத்தோட கற்றுக்கிட்டு அருமையாக வந்து அவங்க பாடிட்டு வராங்க இல்லையா? அப்படி வந்து எப்பவுமே வந்து ஸ்டார்டிங் ஆரம்பிக்கும் போது பிள்ளையாருடைய ஸ்லோகங்கள் சொல்லுவாங்க. பிள்ளையாருடைய ஒரு திருப்புகழை சொல்லிட்டு தான் அம்மா வந்து அடுத்தடுத்து முருகனுடைய மந்திரங்கள் இது எல்லாமே வந்து சொல்லுவாங்க. ஆனால் அன்று வந்து என்ன நடக்குதுன்னா, அன்று சொல்ல வேண்டிய திருப்புகழை வந்து அம்மா வந்து ஃபோன் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பாடல் வந்து நம்ம முருகர் முன்னாடியே தீபம் ஏற்றிட்டு படிக்கணும்னு அந்த ஆர்வத்தில் என்ன பண்ணாங்கன்னா, நேரடியாக வந்து அமர்ந்ததும் திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பிள்ளையாரை மறந்துட்டாங்க. இது வந்து எதர்ச்சியாக நடந்த ஒரு விஷயம்தான். அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக திருப்புகழ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு தடவை மட்டும் எல்லாம் படிக்க மாட்டாங்க. அம்மா தொடர்ந்து அந்த ராகம் வர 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 நல்லா அற்புதமாக ஒரு நாலஞ்சு முறை வந்து அம்மா வந்து பாடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு முறை என்னமோ தான் பாடியிருப்பாங்கங்க. திடீர்னு ஐயா வராரு. ஐயா வந்து என்னன்னா, திருப்புகழ் புத்தகம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அம்மாவுக்கு வந்து மறுக்க முடியல. ஏன்னா எப்பவும் அந்த மாதிரி கேட்க மாட்டாரு. என்னங்கன்னு கேட்கும்போது, எனக்கு வந்து கந்தர் அலங்காரத்துல ஒரு பாடல்ல ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு, நான் அந்த புத்தகத்துல பார்த்து தெரிஞ்சுக்கணும், புத்தகத்தை கொடு அப்படின்னு கேட்குறாரு. இவங்களுக்கு வந்து என்ன சொல்றதுன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு புத்தகத்தை ஐயா கிட்ட கொடுத்துட்டாங்க. சரி, அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி நம்ம ஃபோன் பார்த்து படிக்கலாம் அப்படின்னு நினச்சா ஃபோன் வந்து அம்மாவுக்கு எப்பவுமே டவர் வந்து சுற்றிட்டே இருக்கு. என்கிட்ட சொல்லுவாங்க, இங்கே அதிகமாக நெட்டே எடுக்க மாட்டேங்குதுமா அப்படின்வாங்க. அந்த மாதிரி என்னென்னா அந்த திருப்புகழ் போட்டு பார்க்குறாங்க, வர மாட்டேங்குது. என்னடா இது, நம்ம வந்து ஒரு ரெண்டு முறை தானே படித்தோம், ஒரு நாலஞ்சு முறை படித்தா தான் அம்மாவுக்கு திருப்தியாக இருக்கும், ரெண்டு முறை தானே நம்ம படித்தோம் அப்படின்னு வந்து இவங்க இது யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க. அந்த இது வத்தி ஏற்றி வச்சுருந்தாங்க. அந்த வத்தியில் கீழே வந்து பிள்ளையாரோட உருவம் அப்படியே அழகாக தத்துருவமாக தெரியுது. அதை பார்த்த கணமே இவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, என்னன்னா நாம் இன்னைக்கு பிள்ளையாரோட ஸ்லோகமும் சொல்லலை, திருப்புகழும் படிக்கலை, அதனால் பிள்ளையார் பண்ண வேலை தான் இது. என்றைக்கும் கேட்காத ஐயா வந்து புத்தகத்தை வாங்கிட்டு போகிறாரு, ஃபோனும் ஒர்க் ஆகலை, எனக்கு படிக்க வேண்டிய திருப்புகழை நீ படிக்கலல்ல, அப்போ மற்ற மந்திரங்களை எதையும் உன்னை நான் படிக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு லீலை இல்லைங்க. இந்த சம்பவத்தை நாம் எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி புரிஞ்சுக்கிறோன்றதை பொறுத்து தான் கடவுள் நிகழ்த்திய இந்த லீலையை நம்மளால உணர முடியும். அதாவது நம்ம வந்து ஒரு வத்தி ஏற்றி வைக்கிறோம்னு வைங்களேன், இந்த புகை நேரடியாக போய் சாமியோட கண்ணிலேயே பட்டுக்கிட்டு இருக்கே, சாமிக்கு கஷ்டமா இருக்கும்ல அப்படின்னு கொஞ்சம் தள்ளி வைப்போம். ஏதாவது ஒரு நகை போட்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னா இந்த நகை வந்து சாமிக்கு குத்திக்கிட்டே இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விடுவோம். இந்த கச்ச கச்சன்னு இருக்கிற மாதிரி இருக்கே, இந்த துணியை வந்து நம்ம சாமிக்கு வந்து கட்டி விடுறோமே, சாமிக்கு ரொம்ப வலிக்குமோ, இப்படியெல்லாம் நம்ம பார்த்து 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 சாமிக்கு ஒன்று ஒன்றா செய்யும்போது சாமி செய்யக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயமும் நம்மளால அதை உணர முடியும். இது எத்தனை பேர் நீங்கள் உணர்ந்திருப்பீங்க? அம்மாவுக்கு நடந்தது உண்மையிலேயே எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இல்லைங்க. சரி, இதே போல் இன்னொரு ஒரு சகோதரிக்கு திருப்புகழ் படிக்கும்போது நடந்த அற்புதம் என்னன்னு பார்ப்போம்.
திருப்போரூரை சேர்ந்த கலை என்ற சகோதரி.
இவங்க வந்து பங்குனி உத்திரத்துக்காக வேண்டி பதினோரு நாட்கள் விரதம் இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்களுக்காகவோ தன்னுடைய கணவருக்கோ குழந்தைக்காகவோ எல்லாம் இல்லைங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக இருக்கிறாங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர், அதாவது இவங்களுடைய நாத்தனாருக்காக வேண்டி இருக்கிறாங்க. என்னன்னா ஒரு நாலு வருஷம் ஆகுதுங்க, வரன்லாம் பார்த்து ரெடியாக இருக்குங்க, திருமணம் பண்ணணும்னு வீட்டில் முயற்சி எடுக்கிறாங்க. இவங்க வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. என்னமோ தெரியல, எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அம்மா அப்பாவுக்கு வந்து இது ஒரு மன கஷ்டமாகவே இருக்குது. வீட்டில் வந்து திருமணம் ஆகாமல் ஒரு பொண்ணு இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாகிட்டே இருக்கும். மற்றவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டு வருவாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இது எல்லாமே ஒரு நாலு வருஷமாக தொடர்ந்து அந்த வீட்டில் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இதனால ம ரொம்பவே மன உளைச்சலாகுது எல்லாருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சகோதரிக்கு வந்து சரி நம்ம நாத்தனாருக்காக வேண்டிக்கிட்டு ஒரு பதினோரு நாட்கள் விரதம் இருக்கலாம், முருகப்பெருமான் கிட்ட வேண்டிக்கிட்டு நாம இருப்போம். அந்த கல்யாணத்துக்காக நம்ம சொல்லக்கூடிய திருப்புகழ் இருக்கு இல்லையா, அந்த திருப்புகழை இவங்க நாத்தனாருக்காக வேண்டி இவங்க சொல்கிறாங்க. இவங்களுக்கு முதல் முறையாக சொல்ல வரலன்னு ஃபோன் மூலியமாக தான் பார்க்குறாங்க. ஃபோன் மூலியமாக பார்த்து தான் இவங்க தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு ஒரு வரியெல்லாம் எழுதி வச்சு இவங்க படிக்கிறாங்க. இது மட்டும் இல்லை, நாலஞ்சு திருப்புகழ் படிக்கிறாங்க. அதோட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை கல்யாண பாடல் இருக்கு பாருங்க, அந்த கல்யாண பாடலையும் எழுதி வச்சு இவங்க படிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. ஏன்னா தன் குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்காக வேண்டிட்டு இவங்க ஒரு நல்ல எண்ணத்தோட இவங்க செய்கிறாங்கன்னும் போது அதை கண்டிப்பாக முருகப்பெருமான் ஏற்றுக்கிட்டு எவ்வளோ அற்புதம் நிகழ்த்துறாருன்னு பாருங்க. இவங்க எப்போவுமே அந்த ஃபோனில் ஓட விட்டுட்டு இவங்க திருப்புகழ் படிப்பாங்களாம். ஆனால் வெளியெல்லாம் இருக்கும்போது ஃபோன் நல்லா தான் ஒர்க் ஆகுதுங்க. பூஜை அறைக்கு போய் அமர்ந்து திருப்புகழ் ஆன் பண்ணால் வரமாட்டேங்குது, அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. சரின்ட்டு என்ன பண்ணுறாங்க, இது ஒரு நாள் ரெண்டு நாளில் தொடர்ந்து நாலு நாள் நடந்திருக்கு. இதே போல் இவங்க வந்து அந்த ஃபோனை வந்து ஆன் பண்ணுறாங்க, ஆன் ஆக மாட்டேங்குது, சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுவும் யூடியூப்லேருந்து வெளியவே வந்துடுதான். நாம வெளியே வந்தால் தானேங்க உண்டு அந்த எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிவிட்டு. ஆனால் அந்த யூடியூப் கனெக்ஷன்லேருந்தே வெளியே வந்துட்டா மாதிரி காமிக்குது இவங்களுக்கு. என்னடா இது ஆச்சரியமாக இருக்குன்னு சரி ஃபோனை எடுத்து வச்சுட்டு இவங்க எல்லா திருப்புகழும் இவங்களுக்கு ம இவங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி ராகத்தோட எல்லா திருப்புகழும் பாடி முடிச்சுட்டு இவங்க வராங்க. இப்படி தொடர்ந்து ஒரு நாலு நாள் நடந்திருக்கு. நம்ம வெளியே இருந்தால் ஃபோன் நல்லா ஒர்க் ஆகுது, பூஜை அறைக்கு போய் திருப்புகழ் ஆன் பண்ணால் ஆன் ஆக மாட்டேங்குது. அப்போ நம்ம படிக்கிறத முருகப்பெருமான் கேட்குறாரு போல அப்படின்னு நமக்கு தெரிஞ்ச மொழியில் நம்ம வந்து தத்தகா புத்தகான்னு தப்பாக இருந்தாலும் சரி நம்ம வந்து மனசார நம்ம படிக்கிறோம் என்பது கண்டிப்பாக அதை முருகப்பெருமான் ஏற்றுப்பார். அதே போல் இவங்களுக்கும் நிறைய அற்புதங்கள் நடந்திருக்கு. ஏன்னா ஒரு நாள் வந்து தரையில் தண்ணி கொட்டியிருக்கு. அந்த தண்ணியில் அழகாக மயில் போல் ஒரு குட்டி மயில் இருந்தால் எப்படி இருக்கும், இவங்க கண்ணுக்கு மட்டும்தான் அது தெரியுது. மற்றவங்க வீட்டிலலாம் கூட்டிகிட்டு வந்து காமிக்கிறாங்க, ஒன்றும் இல்லை தண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்புறம் எனக்கு வந்து அனுப்பிச்சிருந்தாங்க, சிஸ்டர் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க அப்படின்னாங்க. அம்மா அழகாக தெரியுதாம்மா மயில் அப்படின்னா. அப்பா இப்போதான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. இல்லை எனக்கு மட்டும் தான் தெரியுதா, எங்கள் வீட்டில் யாருமே தெரியலன்னு சொல்லிட்டாங்க, எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லை, நம்மளை சுற்றி எப்போ முருகப்பெருமான் நான் இருக்கேன்றதை உணர்த்திட்டே இருப்பார். அதை நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னாவே முருகனோட அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு. இவ்வளோ மனப்பூர்வமாக இவங்க வந்து இந்த பூஜையை செய்துட்டு இருக்காங்களே, அதுக்கான பலன் கிடைக்காம இருக்குமா? கரெக்டாக பத்தாவது நாளுங்க நாள் இவங்க நாத்தனாரே வந்து கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்களாம். இவங்களுக்கு வந்து இவங்க அந்த நேரம் இல்லை, இவங்க வந்து கோவிலுக்கு எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அங்கே ஃபோன் வருது, இந்த மாதிரி வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற தகவல் கேட்டதும் இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. முருகா நான் இன்னும் விரதம் கூட சரியாக முடிக்கலையே, இன்னும் பத்து நாள் தானே ஆகுது அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தோட வந்து வீட்டுக்கு வந்து கேட்டதும் இவங்களுக்கு கேட்டிருக்காங்க, நீ நீயா ஒத்துக்கிட்டியா இல்லை வந்து அம்மா அப்பாவுக்காக ஒத்துக்கிட்டியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் எல்லாரும் ரொம்ப நாளாக என்னை கேட்டுகிட்டே இருக்கீங்க, சரி அதனால தான் வந்து கல்யாணத்துக்கு நானே ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு அவங்க மனப்பூர்வமாக தான் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு இந்த தகவல் எனக்கு சொன்னாங்க. பத்தாவது நாளே எனக்கு வந்து முருகப்பெருமான் இப்படி ஒரு அற்புதம் நிகழ்த்திட்டாரு. அது மட்டும் இல்லை, பதினோராவது நாள் வந்து இவங்க பங்குனி உத்திரம் இல்லையா, இந்த நல்ல விஷயம் வந்து மாப்பிள்ளை வீட்டில் பேசணும்னு அங்கே போயிருக்காங்க. அன்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பூஜை அறையில் ஒரு அற்புதமான
காட்சியை அவங்க காலையில் பார்க்குறாங்க. இந்த பிம்பத்தை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எந்த கடவுளுடைய உருவம் தெரியுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அவங்க சந்தனம் பயன்படுத்தவே இல்லை. பக்கத்தில் விழுந்திருக்கிற ஊதுவத்தி வந்து அந்த வெள்ளை நிறத்தில் தான் சாம்பல் இருக்குது. ஆனால் இங்கே மட்டுமே அந்த சந்தனம் கலந்தது போல் இருக்குது. கடவுள் வந்து ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணியிருக்கார்.
தெரிஞ்சோ தெரியாமலோ நாம் வந்து பூஜை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட முழு மனதோட அது நமக்கு வேண்டிக்கிட்டாலும் சரி, மற்றவங்களுக்காக வேண்டிக்கிட்டாலும் சரி, இதில் பாசத்தோட கலந்த பக்தி இருக்கும்போது கண்டிப்பாக அதுக்கு முருகப்பெருமான் செவி சாய்ப்பார். சரி, நாம் ஒரு ஒரு நாள் பூஜையுமே வந்து அன்போடும் பாசத்தோடு தான் செய்கிறோம். இப்போலாம் வெள்ளிக்கிழமை நம்ம எந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தோமோ வீடு வாசலெல்லாம் அப்படியே மங்களகரமாக இருக்கும். அவ்வளோ ஒரு கமகமகம்னு சாம்பிராணி வாசமாக இருக்கும். எல்லாரோட வீடுமே வந்து இன்னைக்கு வந்து தானு சொல்லி தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமைக்கு நிகராக இப்போ நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வழிபாடை செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு தான் உகந்த நாள் அப்படின்றதுனால முருகப்பெருமானுக்கு அன்னைக்கு காலையிலே நேரமாக வந்து ஆறு ஆறு டு ஏழு செவ்வாய் போகிறன்றதுனால கண்டிப்பாக வெற்றிலை தீபம் ஏற்றணும் அப்படின்றதுனால எல்லாருமே அந்த வழிபாட்டு முறையை செய்துட்டு வரோம் இல்லையா? அதே போல தான் காயத்ரி சகோதரியும் இப்போ இந்த ஒரு வருஷமாக தான் முருகப்பெருமானை நான் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து வணங்க ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்போ வணங்க ஆரம்பிச்சேனோ அன்னையிலிருந்து இன்ன இந்த நாள் வரைக்கும் செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வீட்டு தூரமான நாட்களில் தவிர மீதி எந்த நாளுமே நான் வந்து மிஸ் பண்ணவே மாட்டேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ணிடுவேன். செவ்வாய் வந்து வெற்றிலை தீபம் போடுறது என்னுடைய வழக்கமாக வச்சுட்டு இருக்கேன். ஒரு நாள் கூட நான் வந்து மிஸ் பண்ண மாட்டேன். வேற எந்த காரணத்துக்காக வேண்டி நான் மிஸ் பண்ண மாட்டேன் அந்த மூன்று நாட்களை தவிர அப்படின்னாங்க. ஆனால் இப்போ கடந்த போன வாரத்தில் வந்து செவ்வாய்க்கிழமை அன்று என்னன்னே தெரியல, காலையில் எந்திரிக்கும் போதே அவங்களோட மனசு ஒரு நமக்கு ஒரு நாள் போல் ஒரு நாள் இருக்காதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் வந்து அன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு அந்த பூஜை செய்யணுன்ற எண்ணமே அவங்களுக்கு வரலவே இல்லை. என்னன்னே எனக்கு தெரியலன்றாங்க. ஒரு மாதிரி சோம்பேறித்தனமான்னு சொல்கிறதா இல்லை மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறதா என்னன்னு தெரியல. அன்னைக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றவே இல்லை, அபிஷேகம் செய்யலை. எனக்கு ஆனால் மனசுக்குள்ளே சொல்லுது, நம்ம ஏன் இன்னைக்கு செய்யலை, நம்ம ஏன் இன்னைக்கு செய்யலைன்ற ஒரு எண்ணம் உறுத்துது. சரி மதியம் செய்வோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. மதியம் மதியத்துக்கு தள்ளி போடுறாங்களா. இதற்கு இடையில வந்து பக்கத்தில் கடைக்கு போயிட்டு வரலான்னு அவங்க மகளை கூட்டிட்டு கடைக்கு போகிறாங்க. கடைக்கு போகிற வழியில வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு முறை வந்து கல்யாண பத்திரிக்கை ஒன்று கீழே கிடைச்சிருக்கு. அந்த கல்யாண பத்திரிக்கை கிடைச்சதுக்கு அப்புறம் முருகப்பெருமானை வந்து இவங்க வீட்டில் திருமணம் பண்ணியிருந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, பத்திரிக்கைலாம் அடித்து அழகாக அற்புதமாக வந்து திருக்கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னு. அந்த சகோதரி தான் அந்த சகோதரி தான் இவங்க. அதே இடத்துல இப்போ நம்ம வாசல்ல எல்லாம் தோரணம் கட்டுவோம்ல, எல்லா சாமியும் வந்து மாயில தோரணத்துல இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த தோரணத்துல முருகப்பெருமான் இருப்பார். ஓம்னு போட்ட மாதிரி இருக்கும், பெருமான் மயிலோடு இருப்பார்ல. அந்த ஒரே ஒரு அந்த மாயில தோரணம் மட்டும் இவங்களுக்கு எங்க அந்த பத்திரிகை கிடைச்சதோ அதே இடத்துல இருக்கு. போகும்போது இவங்க பாக்குறாங்க. பார்த்ததும் என்னதான் அது மண்ணா இருந்தாலும் முருகப்பெருமானாச்சே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து தொடச்சிட்டு பேக்ல போட்டுக்கிட்டாங்க. சரின்னு பஸ் ஏறிட்டாங்களா. பஸ்ல ஏறி அமர்ந்துட்டு இப்படி பாக்குறாங்க. இவங்க எந்த ஒரு முருகரை எடுத்து பாக்கெட்ல போட்டாங்க பேக்ல, அதே முருகர், அதாவது ஓம்னு போட்ட அதே முருகர் அங்க காட்சி கொடுக்குறார். இவங்களுக்கு வந்து இது ரெண்டுத்தையும் பார்க்கும்போது தான் தோணுது, நம்ம இன்னைக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலை, முருகருக்கு அபிஷேகம் செய்யலை, ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு ஞாபகப்படுத்திட்டே இருக்கார் போல. சரி நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போய் மத்தியானமாவது இந்த பூஜையை நம்ம செய்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வெளியே போன காரியம் வந்து சீக்கிரமாக முடியவே இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சரி எப்படியாவது நம்ம நைட் எட்டு மணிக்கு இந்த பூஜையை செய்திடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களால செய்ய முடியாத சூழ்நிலையே இல்லை, அவங்க வீட்டு தூரமாயிடுறாங்க, செய்ய முடியல, மனசு கஷ்டமாக தான் இருக்குது. அடடா நம்ம காலையிலேயே செய்திருக்கலாம், மதியானமும் செய்ய முடியல, இப்பயும் நம்மளால செய்ய முடியலன்னு யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்களுடைய மகன் வந்து அன்னைக்கு தான் பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதி முடிச்சுட்டு வந்திருக்காரு.
வந்த தம்பி வந்து, அம்மா உனக்காக ஒரு பரிசு கொண்டு வந்திருக்கேன், கண்ணை மூடி கை காட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு தெரியலையே அப்படின்னு கை காமிச்சதும் ஒரு கீ செயின் ஒன்று கொடுக்குறாரு. அந்த கீ செயினை பார்த்தா ரொம்ப அசந்து போயிடுவீங்க. என்னன்னா, இன்னைக்கு காலையிலேருந்து எந்த முருகர் இவங்களுக்கு காட்சி கொடுத்தாரோ அதே முருகர் கையில் கொடுக்குறாங்க அந்த தம்பி. என்னடா இது என்னன்னு கேட்டால், இன்னைக்கு பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு எல்லாம் கிளம்பி வரும்போது அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட பேர் பார்த்தீங்கன்னா சாய் லக்ஷ்மியா. அங்கேயும் சாய் இருக்கார் பாருங்க. அந்த பாப்பா வந்து அந்த பாப்பா வந்து தீவிர முருகருடைய பக்தரா. அதனால வந்து இந்த கீ செயின் இந்தாப்பா அப்படின்னு சொல்லி இந்த தம்பிக்கிட்ட கொடுத்துருக்கு. அந்த தம்பி கொண்டு வந்து நேராக அவங்க அம்மா கையில கொடுத்தாச்சு. அன்னைக்கு முழுக்கவே இவங்க வந்து முருகப்பெருமான்கிட்ட போகல, ஆனால் முருகர் எப்படி நெருங்கி இவங்ககிட்ட வந்திருக்காருல்ல, எவ்வளோ ஆச்சரியமா இருக்குல்ல. ஆனால் மனசுக்குள்ள ரொம்ப வருத்தமாக போச்சு அன்னைக்கு. நம்ம காலையிலே செய்திருக்கணும், எந்த பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இதுதான் நம்மளுடைய கர்ம வினைன்னு சொல்லுவாங்க. இதை தான் ஒரு நல்ல விஷயம் நம்மளால செய்ய விடாத அளவுக்கு தடுத்துக்கிட்டே வரும். ஒரு பூஜையை காலையில் எந்திரிச்சு நம்ம செய்யணும்னு நினைப்போம், செய்ய விடாத அளவுக்கு ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டு தான் இருக்கும். அதையும் மீறி நம்ம செய்யறது ரொம்ப விசேஷம். அப்படி செய்கிற பூஜையை சாமி ஏற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. பார்க்கல செய்யலை, நம்மளோட பூஜையை வந்து சாமி பார்க்கல, அந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வரவே கூடாது. சகோதரிக்கு பார்த்தீங்களா எவ்வளோ தொடர்ந்து முருகப்பெருமான் வந்து ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு. நீ செய்துக்கிட்டே இருக்க, அதுவும் தொடர்ந்து ஒரு வருஷமாக செய்துட்டு இருக்கோம் ஒரு பூஜைன்னா அவர் எந்த அளவுக்கு அதை விரும்பி ஏற்றுக்கிறாருல்ல. கண்டிப்பாக எல்லாருக்குமே எல்லா நலன்களையும் முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார். சந்தோஷமா இருங்க எல்லாருமே. அது மட்டும் இல்லைங்க, இவங்க வீட்டுக்கு பங்குனி உத்திரத்தன்னைக்கு பாம்பு ரூபமாகவும் முருகப்பெருமான் வந்துட்டார். ஆமாம், அன்னைக்கு காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் வந்து வெளியே வாசல் தெளிக்கலான்னு போனால் ஏதோ ஒன்று வாசலில் நெளியிற மாதிரி இருக்கு. என்னென்னு லைட்டு போட்டு பார்த்தா கட்டு விரியான் பாம்பு. என்னடா இது காலங்காத்தாலேயே வந்து இப்படி ஒரு காட்சியான்ற மாதிரி. அன்னைக்கு வந்து நல்ல நாள் வேற, அதை அழகாக எடுத்து டப்பாக்குள்ளே போட்டு அவங்க பக்கத்தில் ஒரு கொண்டு போய் தூரமாக காட்டு பகுதியில் அவங்களுடைய கணவர் வந்து விட்டுட்டாராம். அதாவது பங்குனி உத்திரத்தன்னைக்கு காலையிலேயே வந்து நேரமாக வந்துட்டார். என்ன எனக்கு இன்னும் பூஜை இன்னும் ஆரம்பிக்கலையா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. இதே போல தான் இன்னொரு ஒரு சகோதரி கூட பிறந்த நாள் பரிசாக கேட்டிருக்காங்க. இவங்க வந்து முருகர் வழிபாடு செய்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து பிறந்த நாள் பரிசா எனக்கு என்ன தர போறீங்க முருகா அப்படின்னு வந்து இவங்க சொல்லிட்டு பூஜை அறையில் அமர்ந்து இவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அம்மா வந்து வெளியே வந்து ஹாலில் வந்து இருக்கிறாங்க. இவங்க பூஜை பண்ணுறதை அம்மா பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, பாம்பு ரூபத்தில் உள்ளே வந்தாச்சு. வந்தவர் அம்மாவுடைய கால் மேலே ஏறி இவங்க வந்து பூஜை பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட கால் மேலே ஏறி பூஜை அறைக்கு கிட்ட வந்தாச்சு வந்தாச்சு இவங்க அப்பதான் பாக்குறாங்க. ஆனா கத்த முடியல. டக்குன்னு பாம்பு பாம்புன்னு கத்துனா அலறி போய் எந்த பக்கம் போகணும்னு தெரியாது இல்லையா. இவங்க வந்து அம்மா அம்மா இங்க பாருன்றாங்க. இவங்க பூஜை அறையிலேருந்து பாக்குறாங்க. ஆனா இவங்க பயப்படவே இல்லை. இவங்களுக்கு வந்து என்னன்னா, நான் தானே கேட்டேன் முருகப்பெருமான் கிட்ட எனக்கு என்ன பரிசு கொடுக்க போறீங்க அப்படின்னா, பார்க்கறதுக்காக என்னோட முருகப்பெருமான் என்னோட வீட்டுக்கே வந்துட்டாரு. இது வரைக்கும் அப்படிலாம் பாம்புலாம் வந்ததே கிடையாது. ஏதாவது ரோட்ல தூரமா அந்த மாதிரி தான் எங்கன்னா பார்த்துருக்கேன், வீட்டுக்குள்ளெல்லாம் வந்ததே கிடையாது. அதுவும் நான் பூஜை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துக்கு உள்ள வந்திருக்கு அப்படின்னா இது கண்டிப்பா முருகப்பெருமான் தான். அம்மா நீங்க எதுவும் பண்ணாதீங்க, அமைதியா அங்கேயே இருங்கன்னு இருக்காங்க. இவங்க பூஜை அறையிலேருந்தே பார்த்துட்டே இருந்திருக்காங்க. வந்த பாம்பு அழகாக தலையெடுத்து பார்த்துட்டு அவங்க பக்கத்தில் வாஷிங் மிஷின் பக்கத்தில் போய் அழகாக சுருண்டு படுத்துருச்சு.
அதாவது இவங்க அம்மாவை எதுவுமே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இவங்க அழகாக வேல்மாறல் படிக்கிறாங்க. கண்ணீர் மல்க அழுதுகிட்டே வேல்மாறல் படிக்கிறாங்க. படித்து முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்க வந்து எந்த தொந்தரவும் பண்ணாமல் அழகாக கொண்டு போய் வெளியே விட்டுட்டாங்களாம். எவ்வளோ ஒரு அற்புத அதிசயமாக இருக்குல்லங்க. நாம் மந்திரங்கள் படிக்கிறது, திருப்புகழ் படிக்கிறது, ஏதாவது ஒரு பட்சியின் ரூபமாகவோ இந்த மாதிரி உயிரினங்கள் ரூபமாக கூட வந்து முருகப்பெருமான் கேட்குறாரு அப்படின்றதுக்கு வந்து இதெல்லாம் நிதர்சனமாக வந்து நமக்கு புரியுது. எல்லாரும் ரொம்ப நம்பிக்கையோட பூஜைகள் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் முருகனோட அருள் ஆசீர்வாதம் தொடர்ந்து கிடைக்கும். சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு அற்புதமான பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக திங்கக்கிழமை நம்ம திருவான்மியூரில் நடந்த வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை பற்றின வீடியோ பதிவு தான் வரும். அதனால் மறக்காமல் பாருங்கள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் சாய்ராம்.